மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கடந்த எட்டாம் தேதி மதுரைக்கு வந்து பல அரசியல் காய் நகர்த்தல்களை மேற்கொண்டு ஆளும் திமுகவை அலற வைத்துள்ளார். தனியார் நட்சத்திர விடுதியில் தங்கியிருந்த அமித்ஷா காலை பதினோரு மணி வாக்கில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்று சாமி தரிசனம் மேற்கொண்டார். அதற்கு அடுத்து அனைவரும் எதிர்பார்த்த மதுரை ஒத்தக்கடையில் ஏற்பாடு செய்யப்பட்ட பாஜக மாநில நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றார். அப்போது அவர் பேசியதாவது: தமிழகத்துக்கு வந்து தமிழ் மொழியில் பேச முடியவில்லை என்பதற்காக நான் வருந்துகிறேன். மூவாயிரம் ஆண்டு வரலாற்று பெருமை கொண்ட பழமை வாய்ந்த நகரம் மதுரை. வரும் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி மதுரையில் நடைபெறவுள்ள முருக பக்தர்கள் மாநாட்டை சிறப்பாக நடத்தி தர வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும். நான் நாட்டின் எந்த பகுதிக்கு சென்றாலும் என்னுடைய செவியும் சிந்தனையும் தமிழகத்தின் மீதுதான் இருக்கிறது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அமித்ஷாவால் திமுகவை தோற்கடிக்க முடியாது என்று கூறுகிறார். அவருக்கு ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். என்னால் தோற்கடிக்க முடியாமல் இருக்கலாம், ஆனால் தமிழக மக்கள் திமுகவை தோற்கடிக்க காத்திருக்கிறார்கள். என்னுடைய நீண்டகால அரசியல் அனுபவத்தில் கூறுகிறேன். தமிழக மக்களின் நாடி துடிப்பை உணர்ந்து கூறுகிறேன். வரும் சட்டமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் திமுகவை தூக்கி எறிய காத்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு டெல்லியில் பாஜக தலைமையிலான ஆட்சி அமைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் டெல்லியில் எப்படி ஆட்சி அமைக்கப்பட்டதோ அதே போல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் பாஜக ஆட்சி அமையப்போகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் தேர்தலில் தமிழகம் மற்றும் மேற்கு வங்கத்தில் பாஜகவின் கூட்டணி ஆட்சி அமையும் என்பதை உறுதியாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் திமுக ஆட்சி ஊழலில் திளைத்திருக்கிறது. முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, உங்கள் தேர்தல் வாக்குறுதிகளை எடுத்து வாருங்கள். அதை பார்த்துவிட்டு கூறுங்கள், அதில் எத்தனை சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றினீர்கள் என்று. திருப்பரங்குன்றம் ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது. முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான அந்த மலையை சிக்கந்தர் மலை என்று சொல்லக்கூடிய துணிச்சல் இந்த திமுக அரசுக்கு எங்கிருந்து வந்துள்ளது? பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக முருக பக்தர்களின் வழிபாட்டு தலத்தை அரசியல் லாபத்திற்காக பிரிவினவாத நோக்குடன் அவ்வாறு திமுக தொடர்ந்து பேசி வருகிறது. எனவே வரும் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி மதுரையில் நடைபெறவுள்ள முருக பக்தர்கள் மாநாட்டில் நீங்கள் ஒவ்வொருவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டு நம்முடைய வலிமையையும் ஒற்றுமையையும் காட்ட வேண்டும் என்று அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். தமிழகத்தில் திமுக ஆட்சியை எப்போது அகற்றப் போகிறோம், எப்படி அகற்றப் போகிறோம், அதற்கு என்ன செய்ய போகிறோம் என்று இந்த கூட்டத்திற்கு வந்து செல்லும் கட்சியினர் ஒவ்வொருவரும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறவுள்ள தேர்தலில் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக அதிமுகவுடன் இணைந்து தேர்தலை சந்திக்க உள்ளது. நீங்கள் அனைவரும் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற தயாராக இருக்கிறீர்களா? அந்த வெற்றிக்கான உறுதிமொழியை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று அதிரடியாக பேசினார். அமித்ஷாவின் இந்த உன்னிப்பான அதிரடி கருத்துக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான முன்னோட்டமாக பார்க்க வேண்டும் என அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். இப்படி இருக்க ஒத்தக்கடை கூட்டத்திற்கு முன்பு அமித்ஷா தலைமையில் தமிழக பாஜகவின் மையக்குழு கூட்டம் நடைபெற்றது. அதில் அவர் பேசிய கருத்துக்கள் தற்போது ஊடகங்களில் கசிய தொடங்கியுள்ளது. அவர் பேசியதாவது: பாஜக அதிமுக கூட்டணி இயற்கையானது, இதை தமிழக மக்கள் ஏற்றுக்கொண்டுள்ளனர். இன்னும் புதிய கட்சிகளை கூட்டணியில் சேர்த்து என்டிஏ பலப்படுத்தப்படும். விஜயுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது. அவர் நம் கூட்டணிக்கு வருவதற்கு வாய்ப்பு குறைவு. இருந்தும் நம் கூட்டணிக்குள் அவர் வந்தாலும் பாஜகவுக்கு பெரிய அளவில் பலன் கொடுக்காது. விஜய்க்கு சிறுபான்மையினர் ஓட்டுகள் அதிகம் கிடைக்கும். அந்த வாக்குகள் பாஜகவுக்கு கிடைக்க வாய்ப்பில்லை என அமித்ஷா பேசியதாக சொல்லப்படுகிறது. முன்பு தமிழக பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை விஜய் எப்போதெல்லாம் மத்திய அரசையோ பிரதமர் மோடியையோ விமர்சித்தால் அப்போது எந்தவித தயக்கமும் இன்றி அண்ணாமலை தனது பாணியில் விஜயை விமர்சித்தார். அப்போது விஜய் நம் கூட்டணிக்கு கூட வர வாய்ப்புள்ளது, அதனால் அவரை கொஞ்சம் மென்மையாக அண்ணாமலை அணுக வேண்டும் என்ற விமர்சனம் இருந்தது. ஆனால் தற்போது பேசப்படும் தகவலை பொருத்தி பார்த்தால் டெல்லி தலைமையே விஜய் கூட்டணிக்கு வரமாட்டார், அப்படி வந்தாலும் நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை என்ற முடிவுக்கு வந்திருப்பதாக தெரிகிறது.